இரண்டாயிரத்தி பதினேழுல பப்பொண்ணுக்கு போயிட்டு வரணும்னு வீட்டில் சொல்லிட்டு போன ட்ரெஸ் ட்ரிச்சி மர்மமான முறையில் காணாமல் போகிறாங்க. ட்ரிச்சி காணாமல் போன சில நாட்களுக்கு பின்னாடி அவங்க ஏரியாவில் இருக்கிற வீடு ஒன்னோட பேஸ்மெண்ட் ஒன்றில் வச்சு அவங்களோட இறந்த உடல் கண்டுபிடிக்கப்படுகிறது. ட்ரிச்சி எப்படி காணாமல் போனாங்க, பின்னாடி எப்படி கொல்லப்பட்டாங்க, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் சிக்கின ஆதாரம் ஒட்டுமொத்த கேஸையும் சோல்வ் பண்ண காரணமாகவும் மாறி போகுது. ட்ரெஸ் ட்ரிச்சிக்கு என்ன ஆச்சு, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கனடா ஒன்டோரியோவில் பிறந்தவங்க ட்ரெஸ் ட்ரிச்சி. குடும்பத்தில் ஐந்து பெண்கள் இருந்திருக்காங்க. அதுல ட்ரிச்சி தான் கடைசி பொண்ணு. டொரண்டோ நகரத்துக்கு வந்த இவங்க அங்கே இருந்து கொண்டே விமான பணிப்பெண்களுக்கான டிப்ளோமா கோர்ஸ் ஒன்றையும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது ட்ரிச்சி காணாமல் போன அந்த நாள், ட்ரிச்சி அவங்க அக்கா ட்ரேச்சல் கூட இருந்ததா சொல்லப்படுகிறது. காரணம், ட்ரேச்சலுக்கு அப்பதான் லவ் பிரேக்கப் ஆகியிருக்கு. அதனால ரேச்சல் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க. அதற்காக எமோஷனல் சப்போர்ட்டா ட்ரிச்சி இருக்க நினைச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே பாருக்கு போய் ரொம்பவே குடிக்கிற பழக்கம் இருந்திருக்கு. அது போல நவம்பர் இருபத்தி நாலு இரவு அன்னைக்கும் இவங்க பாரனுக்கு போய் குடிச்சிருக்காங்க. அப்போ ட்ரிச்சி அவங்க கூட படிச்ச பழைய நண்பி ஒருத்தியை சந்திக்கிறாங்க. அன்னைக்கு ரேச்சலை முன்னாடியே வீட்டுக்கு அனுப்பிட்டு ட்ரிச்சி அந்த நண்பி கூட பார்ல பார்ட்டி பண்ணினதா சொல்லப்படுகிறது. அடுத்த நாள் அதிகாலை நான்கு மணி ஆகுது. வீட்டில இருந்து கால் வந்ததுனால ட்ரிச்சியோட தோழி அந்த பார்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா ட்ரிச்சி அப்ப வரைக்கும் அந்த பார்ல இருந்ததா சொல்லப்படுகிறது. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதும் ட்ரிச்சி வீட்டுக்கு வராததுனால ட்ரேச்சல் ட்ரிச்சிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கறாங்க. ஆனா ட்ரிச்சி போனை பிக்கப் பண்ணல. மெசேஜும் பண்றாங்க. ஆனா மெசேஜுக்கும் ரிப்ளை வரல. அதனால ட்ரிச்சி வீட்டுக்கு வரலன்னு அவங்க அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டதோட போலீஸுக்கும் இது இன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. ட்ரிச்சி அவங்களோட கிரெடிட் கார்டை அன்னைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு போறதுக்காக வண்டியை புக் பண்றதுக்காக கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. புக் பண்ணப்பட்ட வண்டி அந்த பாருக்கு வந்திருக்கு. ஆனா ட்ரிச்சி வண்டிக்கு வராததுனால வண்டியோட டிரைவர் ட்ரிச்சிக்கு போன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப தாமதமாகினதுனால அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஏழு ட்ரிச்சி காணாமல் போய் மூன்று நாட்களுக்கு பிறகு ட்ரிச்சி பற்றிய மிஸ்ஸிங் போஸ்டர்களை அவங்களோட குடும்பம் டொரண்டோ நகரத்தில் முக்கியமாக அதிக ஆள் நடமாட்டம் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒட்டி விடுறாங்க. காணாமல் போன ட்ரிச்சியை கண்டுபிடிக்க உதவி பண்ணுமாறும் பொதுமக்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு ட்ரிச்சியோட அம்மா கிறிஸ்டியனும் அவங்களோட ஒரு நண்பியும் சேர்ந்து ட்ரிச்சி கடைசியா போன பப் மற்றும் அந்த வீதிகளில் இருக்கிற வீடுகளை தேடி பார்க்குறப்போ அங்க இருந்த ஆள் நடமாட்டம் இல்லாம பூட்டி கிடந்த ஒரு பேஸ்மெண்ட்ல இருந்து துர்நாற்றம் வாரதை கவனிக்கிறாங்க. சந்தேகத்துல அங்க போய் பார்த்தப்போ அங்க குப்பைகளுக்கு நடுவுல இறந்த நிலையில ட்ரிச்சியோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க. இது போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. அடுத்த நாள் போலீஸ் மீடியாவுக்கு தகவல் சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு வயதான ட்ரிச்சி கொல்லப்பட்டதாகவும் அவங்க உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் கொலைகாரனை சீக்கிரம் பிடிக்கிறதுக்காக மக்கள் உதவி செய்யும்படி அறிக்கை விடுறாங்க. கொலை நடந்து அடுத்த மாசம், அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகப்படுற ஒரு ஆளோட சிசிடிவி புகைப்படங்களை போலீஸ் மீடியா பார்வைக்கு கொண்டு வராங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கடைசியா ட்ரிச்சி சந்தித்த நபர்கள்ல இந்த ஆளும் ஒருத்தர். ஆனா இந்த நபருக்கு பிறகு ட்ரிச்சி வேற யாரையும் சந்திச்சதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் கிடைக்கல. அந்த நபரை அடையாளம் கண்ட போலீஸ் கைது பண்ணி விசாரணைக்காக கொண்டு வராங்க. இந்த கொலையை பண்ணியதா போலீஸ் சொன்ன அந்த ஆளோட பேர் ஹேலன். ஆனா இதுல ஒரு வினோதமான நிகழ்வு என்னன்னா, அதே வருடம் தான் ஹேலன் மீடியாவில் ஒரு ஹீரோ போல பேசப்பட்டவர். காரணம் என்னன்னா, ஒரு வயதான நபரை சுத்தி மூலம் ஒருத்தன் பொது வழியில தாக்குனப்போ ஹேலன் தான் அந்த நபர்கிட்ட இருந்து அந்த முதியவரை காப்பாற்றி இருக்கார். அதோட ஹாஸ்பிட்டலுக்கு சரியான நேரத்தில் அனுப்பி அந்த நபரோட உயிரையும் காப்பாற்றி இருந்தார். இதனால ஹேலனை மீடியா, பத்திரிகை எல்லாமே பாராட்டி இருந்தது. ஆரம்ப கட்ட விசாரணைகளில் ட்ரிச்சி உடல்ல கிடைச்ச சில டிஎன்ஏ சாம்பிள்களோட ஹேலனோட டிஎன்ஏ சாம்பிள்கள் ஒத்து போயிருக்கு. அன்னைக்கு ட்ரிச்சியும் அவங்களோட தோழியும் அந்த பப்பில் பார்ட்டி பண்ணிட்டு இருந்தப்போ ஹேலனும் அந்த பப்பில் தான் இருந்திருக்கான். ட்ரிச்சி வீட்டுக்கு போறதுக்கு வண்டி புக் பண்ணிட்டு பப்பில் இருந்து வெளியே வந்திருக்கா. அப்போ ஹேலனும் ட்ரிச்சிக்கு பின்னாடி வந்து தன்னை நல்ல விதமா பேசி அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கான். ட்ரிச்சி வீட்டுக்கு போறதுக்காக புக் பண்ண வண்டி வர தாமதமாகினதுனால ஹேலனோட ட்ரிச்சி பேசிக்கொண்டே வாக் பண்ணி வந்திருக்கா. இது எல்லாமே சிசிடிவில பதிவாகி இருக்கு. போலீஸ் இவங்க போன எல்லா வீதிகளில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்களையும் செக் பண்ணிட்டு வரப்போ கடைசியா இரண்டு பேரும் மாத்திரம் அங்க இருக்கிற ஒரு குறுகிய வீதி ஒன்றுக்குள்ள போறது பதிவாகி இருக்கு. அந்த வீதியில தான் ட்ரிச்சியோட இறந்த உடலும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த பாழடைந்த வீடும் இருந்திருக்கு. போலீஸுக்கு கடைசியா கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜ்கள்ல அவங்க ரெண்டு பேருமே அந்த வீதியை கடந்து போனதுக்கு பின்னாடி இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள்ல கடைசி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கும் எந்த ஆள் நடமாட்டங்களும் இருக்கல. ஆனா நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்னாடி ஹேலன் மட்டும் அந்த வீதியால மறுபடியும் திரும்பி வாரது பதிவாகி இருக்கு. ஆனா அந்த காணொலியில ட்ரிச்சி இல்ல. அது ஒரு முட்டுச்சந்து என்பதனால அந்த பாழடைஞ்ச வீடு மட்டும்தான் அந்த வீதியில இருந்திருக்கு. அதோட ட்ரிச்சி அதை தாண்டி வேறெங்கையும் போறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி போய் பார்த்தாலும் அந்த வீதியில வேற எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்களும் போலீஸுக்கு கிடைக்கல. ட்ரிச்சி எதற்காக ஹேலனோட தனியா அங்க போனாங்க என்பது போலீஸுக்கு கடைசி வரைக்கும் தெரிய வரல. ஹேலன் ட்ரிச்சியை கொன்னதற்கான நேரடியான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் சிசிடிவி ஆதாரங்கள், டிஎன்ஏ சாம்பிள் ஒத்துப்போனதன் மூலமா ஹேலன் தான் குற்றவாளி என்று கோர்ட் முடிவு பண்ணுது. இந்த கேஸ்ல ஹேலனுக்கு கோர்ட் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கு. இருபத்தைந்து வருடங்கள் பரோலில் வெளிவர முடியாத அளவு அந்த தண்டனையை கோர்ட் கொடுத்திருக்கான். இந்த கேஸ்ல போலீஸுக்கு பப்ளிக் கிட்ட இருந்து ரொம்பவே பிரஷர் இருந்திருக்கு. சீக்கிரம் குற்றவாளியை பிடிக்கணும் என்ற தேவையும் இருந்திருக்கு. பல குற்றங்கள் போலவும் இதுலயும் நேரடி ஐ விட்னஸ் எதுவும் இல்லாம இருந்தாலும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இந்த கேஸை சால்வ் பண்ண ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லணும்.